எல்லாருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வாரமா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டத்துல எல்லாம் தென் மாவட்டங்கள்ல பரவலா மழை பெஞ்சு வெள்ளப்பெருக்கு, சேதம் அப்படின்லாம் செய்திகளை ஏதாவது ஒரு ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க எல்லாரும். ஆனா வெறுமனே கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையில வந்த பொழுது, இந்த வெள்ளம் வந்த பொழுது, சென்னையில வந்து இந்த பாதிப்பு ஏற்பட்ட பொழுது ஒட்டுமொத்த ஊடகங்களும் சென்னை முழுக்க அந்த வேளச்சேரியில், அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதி, திருவிக நகர், வேளச்சேரி, கண்ணகி நகர், இங்க பாருங்க தண்ணி, இங்க பாருங்க போட்டு அப்படின்னு அல்லோகலப்பட்டுச்சு. ஏதோ சென்னை வந்து ஒட்டு மொத்தமா மூழ்கி அழிய போற அளவுக்கு ஊடகங்கள் அட்டென்ஷன் கொடுத்தாங்க. ஆனால் அதை விட பல நூறு மடங்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல பாதிப்புங்க. நகரம் திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி நகரம், தூத்துக்குடி நகரங்கள்ல எல்லாம் மக்கள் வந்து சாப்பிடுறது கூட வழி இல்லை. இப்ப வரைக்கும் அதான் சுச்சுவேஷன். தன் வெள்ள நீர் வந்து வெள்ள நீர் வந்து சில நேரத்திலேயே வடிஞ்சிடுச்சு. ஆனால் அந்த பாதிப்பு, சென்னையில் ஏற்படக்கூடிய பாதிப்பும் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற தென் மாவட்டங்கள் ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடிய பாதிப்பும் ஒரு மாதிரியானது அல்ல. ஏன்னா இங்க எல்லாம் வந்து பெரும்பாலும் விவசாய நிலங்கள். பாருங்க, கரண்ட் போல், கரண்ட் கம்பம் இருபது முப்பது அடி இருக்கக்கூடிய கரண்ட் கம்பம் மூழ்கிற அளவுக்கு வெள்ளம் ஒரு ஒரு லென்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் டிராவல் ஆச்சுன்னா அந்த நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் என்ன மாதிரியான பாதிப்புகளை அடைஞ்சிருக்கும் பாருங்க. நாங்கள் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக கடந்த ஒரு வாரமாக நிவாரண குழு தலைவர் அமைச்சு ஆஹ் நாங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லா மக்களை போய் சந்திச்சுட்டு இருக்கிறோம், நிவாரணங்கள் வழங்கிட்டு இருக்கிறோம். கிராமங்கள்ல எல்லாம் ஆடு மாடு கோழி அத்தனையும் பறி கொடுத்துட்டு விவசாயம் நிலங்கள் எல்லாம் சீரழிஞ்சு போச்சு, சாலை துண்டிக்கப்பட்டிருக்குது, மின்சாரம் இல்லை. இப்ப வரைக்கும் அதான் சுச்சுவேஷன். அரசாங்கத்துல இருந்து பார்க்கறது கூட அங்க இன்னும் ஆள் போல இப்ப வரைக்கும். நேத்து இந்த நிலைமையில நேத்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துல சுற்றுப்பயணம். ஒரு நாள்ல முதலமைச்சர் வந்து இங்க என்ன சுற்றுப்பயணம் பண்ணிட முடியும்? நாங்க மட்டுமே ஹைவேல ஒரு இடத்துல மீட் பண்ணோம் அவரை, ஆஹ் அப்புறம் திருநெல்வேலி ஜங்ஷன் ஒரு இடத்துல மீட் பண்ணோம். ஹைவே இல்லைங்க, பிரச்சனையே கிடையாது. மக்கள் குடியிருப்பு பகுதியில பிரச்சனை. முகாம்களில் தங்கி இருக்கக்கூடிய போய் மக்களை அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு அமைச்சர்களை சீக்கிரம் வேலை செய்ய சொல்லியிருக்கிறேன்னா அமைச்சர்கள் இயல்பாவே வேலை செய்யணும்ல. பல கிராமங்கள்ல குடிக்க பால் இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, சிட்டிக்குள்ள இன்னும் வெள்ள நீர் வடியல, சாப்பாட்டுக்கு கையேந்தி தான் மக்கள் அவ்வளவு இருக்கிறாங்க. அரசாங்கத்துல இருந்து இன்னும் ஒரு நபர் கூட அங்க ரீச் ஆகல.
பல கிராமங்களுக்கு சேர்மன் யாருன்னு தெரியல, கவுன்சிலர் யாருன்னு தெரியல, அவங்களெல்லாம் நான் பார்த்ததே இல்லைன்றாங்க. இன்னைக்கு சொல்லலாம் மக்கள் இருநூறு முன்னூறு வாங்கி ஓட்டு போட்டா அப்புறம் இதுதான் தலையெழுத்துன்னு மக்களை சொல்லலாம். ஆனா இந்த மாதிரியான ஆபத்து காலங்கள்ல எவ்வளவு தூரம் அரசு தன்னுடைய முழு சக்தியையும் செலவழிச்சு இந்த மக்களை வந்து பாதுகாத்திருக்கணும். வெறுமனே வந்து இந்த விடியா மூஞ்சிகள் நேரா வர்றாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, பத்து நிமிஷம் கூட ஒரு லொகேஷன்ல இருக்கிறது இல்ல. இன்னும் எல்லா பல வீடுகள் தண்ணிக்குள்ளதான் இன்னும் இருக்கு. இந்த மீடியா ஏதோ சென்னை மட்டும்தான் தமிழ்நாடு, திருநெல்வேலி தூத்துக்குடி எல்லாம் ஏதோ அயல் நாடை போல ஒரு ஏதோ ஒரு செய்தி, அவங்களுக்கு ஏதோ ஒரு செய்தி போல திருநெல்வேலி தூத்துக்குடியில் மழை. வெறும் மழை இல்லைங்க, திருநெல்வேலி தூத்துக்குடியில் மழைன்னா சாதாரண மழை இல்ல. நாம் டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேம்பாலங்கள் எல்லாம் மூழ்கக்கூடிய அளவுக்கு வெள்ளம். இங்க எல்லாம் வந்து நடவு காலம்ங்க. பயிர்கள் ஒரு ஒரு ஊர்ல கூட பயிர்கள் மீண்டும் வந்து விவசாயத்துக்கு பண்ண எதுவுமே வந்து உயிரோட இல்லை, எல்லாம் அழிஞ்சிடுச்சு. யார் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கிராமங்கள் தொடர்பு இல்லாம துண்டிச்சு கிடக்கு. அரசாங்க பிரதிநிதிகள் யாரும் இல்ல, ஏதோ சமூக ஆர்வலர்கள் தான் அங்க ஒன்னு ரெண்டு பேர் சாப்பாடு கொடுக்க, பால் கொடுக்க, சமூக ஆர்வலர்கள் செல்பாஸாக மனிதர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே அப்படிங்கிற அந்த அந்த மனிதநேய அடிப்படையில் இருக்கவங்க தான் அங்க இருக்கிறாங்க. ஒரு மீடியாக்காரன் கிடையாது. திமுக காரனை போலயே மீடியாவையும் ஏதோ வந்து டாப் நியூஸ் அது வந்து நகரத்துல நடந்தா மட்டும்தான் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்கிற அளவுக்கு இருமா போட இருக்கத்தோட இருந்தா என்ன அர்த்தம்? மக்களுக்கும் எந்த உண்மைகளும் வெளியே சொல்றது கிடையாது ஊடகங்கள். அரசு நிர்வாகிகளும் அங்க போறதில்ல. அரசு எந்திரம் டோட்டலா செயலற்று போய் கிடக்கு. என்னதான் பண்ணுவாங்க மக்கள்? தேர்தல் காலங்களில் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கிற மமதை இன்னும் எத்தனை காலத்துக்கு? அதே மாதிரி நிவாரண பொருட்களை கொண்டு போய் கொடுத்தாலும் இந்த திமுக காரங்க கொடுக்க விடுறது இல்ல. நிவாரண பொருட்களை வேற யாராவது வேற அடையாளத்தோட போயிடுவாங்க, இவங்க வந்து கொடுத்தாங்கன்னு ஆயிடும் அப்படின்னு அவ்வளவு தூரம் வந்து திமுக இவ்வளவு தூரம் கல்பிரட்டடா பண்றாங்க. கொடுக்கக்கூடிய அந்த அந்த இந்த மாவட்ட நிர்வாகங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாடும் கூட குப்பை வண்டியில தான் போகுது. எல்லாம் அவங்க மக்கள் என்ன கேக்குறாங்க, நான் அந்த ரெண்டு மூணு போஸ்ட் போட்டுனா நிறைய வீடியோக்கள் நாங்க வச்சிருக்கிறோம். சரி போட்ட அந்த நேரத்துல வந்து அரசியல் பேசுவதாய் போயிரும், அரசியலுக்காக பண்றாங்கன்னு பேசக்கூடிய சூழல் வந்துருமேங்கிறதுக்காக நாங்கள் அந்த மக்களோட குரலை வெளியில போட்டா அது ஏதோ ஆஹ் இதுக்காக பண்ற மாதிரி ஆயிடும்ன்றதுக்காக தான் நாங்க பல வீடியோக்கள் போடல. குப்பை வண்டியில சாப்பாடு வாங்கக்கூடிய அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு நீ நிவாரணம் கொடுக்க வேண்டாம், எனக்கு நீ எதுவும் பண்ண வேண்டாம், தேங்கி இருக்கக்கூடிய வெள்ள நீரை எடுத்து கொடுன்றாங்க. அவ்வளவு பலகீனமானதா தமிழக அரசு? வான் புகழ் கொண்ட தம் வள்ளுவன் அப்படின்னு எல்லாம் பெருமை பேசுறோம்ல, கல்வியில அதுல இதுல அத்தனையும் நாங்க தான் நம்பர் ஒண்ணுங்கிறோம்ல. திரு தூத்துக்குடி நகரத்துல மாப்பிள்ளையூரணி, டேவிஸ் நகர், ஜே ஜே நகர் பகுதிகளில் சிட்டிங்க, நகரத்திலிருந்து நடந்து போகக்கூடிய தூரம், இடுப்பளவு தண்ணியில மக்கள் இருக்கிறாங்க, முகாம்கள்ல வாழ்றாங்க. முகாம்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு சோறு கிடையாது, தண்ணி கிடையாது. வீடுகள்ல புகுந்த வெள்ள நீர் வடியாம நாங்க எப்படி வீட்டுக்கு போறது, எங்களுக்கு வேற ஒண்ணு வேணாம், புது வீடு கட்டினது போல நாங்க இருக்கிறோம்ங்கன்றாங்க. திருநெல்வேலி சிட்டி, திருநெல்வேலி சிட்டியில ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேக் சைடு வீதிகள்ல ஒண்ணும் இல்ல.
ஒண்ணுமே கிடையாது. கிராமங்கள்ல சிட்டிலேயே தான் நிலைமைனா, இவங்க சிட்டியில போய் போட்டோ எடுக்கக்கூடிய சிட்டிகள்லயே தான் நிலைமைன்னா, அவுட் சைடு கிராமங்களுடைய நிலைமை அதை தாண்டி எந்த வீட்லயும் கால்நடைகள் உயிரோட இல்ல. ஆடு மாடு கோழின்னு அவ்வளவும் பறி கொடுத்துட்டு, ஐயா போட்ட துணியோட நைட்டு திடீர்னு வெள்ளம் ஐயா, மேடுகளை பார்த்து ஏதோ உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம் ஐயா. அதான் சிச்சுவேஷன். இப்படி இருக்கக்கூடிய நிலைமைய, இப்படி இருக்கக்கூடிய சிச்சுவேஷனை தென் மாவட்டங்கள் எல்லாம் ஏதோ தனித்து விடப்பட்ட தீவுகளை போல அவங்களுக்கெல்லாம் உண்மையாகவே அரசு எந்திரம்னு ஒண்ணு இருக்கிறதே தெரியலங்க. ஏன்னா இவங்க எப்பாவது போனாதானே, தேர்தலுக்கே தன்னை பார்க்கலன்றாங்க. ஏன் ஓட்டு கேட்கும் பொழுதே இவங்க வரலன்ற பொழுது ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சப்பறம் எப்படி வருவாங்க? சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சேர்மனு, ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், இவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே தோத்து அவமானப்பட்டு போய் நிக்குது. ஒரு கிராமங்கள்ல இப்ப இந்த சமூகம் இருக்குது, இது வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருக்கக்கூடிய ஊருன்னா அங்க நிவாரணப் பொருட்களை கொடுக்கறது இல்ல. அடுத்தது அந்த பிரதிநிதி, அந்த அரசு, அந்த அந்த அதிகா அந்த பிரதிநிதியோ அதிகாரியோ எந்த சாதியோ அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஊர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது. ஊர் தாண்டிங்க வழியில ஒரு வரிசையா ஒரு முப்பது நாற்பது கிராமங்கள் இருக்குதுன்னா ஒரு கிராமத்துல கொடுத்துட்டு இருபது கிராமங்கள் தள்ளி போய் இன்னொரு கிராமங்கள் கொடுக்கறது. மக்கள் மறிச்சு ஏங்க எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்ட பொழுது, இல்ல அது அந்த ஊருக்கு அலாட் பண்ணது, அது அந்த பிரதிநிதி கொடுத்தது. பசிக்கு சோறு வந்து தான் சாப்பிடணுட்டு இருக்கா? அரசாங்கம் இந்த பாகுபாடு பார்த்து நிவாரணம் வழங்கக்கூடிய சூழல் இருந்தா நிவாரணத்திலேயே பாகுபாடு காமிக்கிறோம், பதவியில எப்படி சரியாது பண்ணுவான்? ஒழுங்கா அந்த சமூகத்தை சேர்ந்தவன் பதவி இருந்தா அதே மாதிரி ஏன் ஜாதிக்காரனும் பட்டினியா கிடப்பான்னு போயிருப்பான்ல. அப்ப இந்த சமூக நீதி காக்கிற அரசு சாதி ரீதியாகத்தான் நிவாரணம் கூட வழங்குவாங்கிறத ஊக்குவிச்சா இது என்ன மாதிரியான நிலை, இது எந்த மாதிரியான ஆஹ் எதிர்காலத்தை என்ன மாதிரியான கட்டமைக்க முடியுது? ஒட்டுமொத்தம் இங்க பாருங்க ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்து நாங்க உங்களை நேற்று பார்த்தோம், நாங்க உங்களை நேற்று பார்த்தோம். போற பக்கம் பூரா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வழக்கம் போல அந்த ஆஹ் கரும்பு தோட்டத்துல ரோடு போட்டு போற மாதிரியும், கம்மாக்கரையில கார்பெட் விரிச்சிட்டு போற மாதிரியும் போட்டோ எடுக்கிறது தான் உங்களை இந்த உங்களை அண்டி வாழக்கூடிய இந்த பதவியில இருக்கக்கூடியவங்க செய்யறாங்களே தவிர, இந்த அரசு மக்களிடம் அம்பலப்பட்டு தோற்று போய் அவமானப்பட்டு நிக்குது. மக்கள் கொந்தளிச்சு போய் கிடக்குறான், காரி துப்புறான், எவன் வந்தா என்ன செஞ்சான்னு கேக்குறான். பாதிக்கப்படும் பொழுது இந்த மக்கள்கிட்ட பாகுபாடு இருக்கக்கூடிய இந்த சாதி வெறி பிடிச்ச பதவியில இருக்கக்கூடியவங்களை கண்டிச்சு, இது இது வந்து இது உழைச்சு சாப்பிடக்கூடிய மக்கள் இவங்கெல்லாம். அவன் கேட்கிறதே எனக்கு அந்த தண்ணி எடுத்து விடுங்க, மீண்டும் நாங்க வேலைக்கு போறோங்கிறான். பசியோட பட்னியோட பால் கழுகுற குழந்தைய தூக்கிட்டு இடுப்புளவு தண்ணியோட தூங்க, இங்க பாருங்க, நாமெல்லாம் தூங்கும் பொழுது ஃபேன் ஓடிட்டு இருந்ததுன்னா கால்ல இருந்து போர்வை விலகிட்டா மீண்டும் போர்வை எடுத்து தூங்கக்கூடிய சூழல்ல இருக்கக்கூடிய நகரவாசிகள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. வெட்ட வெளியில மேடான பகுதியில ஏதோ ஒரு கட்டடத்தின் படிக்கட்டுகள்ல காலை கீழே வச்சா தண்ணி சேரும் சகதியும், அதுக்கு மேல ஒண்டி போட்ட துணியோட நாலஞ்சு நாளா வாழக்கூடிய பரிதாபத்தை தயவு செய்து சிந்திச்சு பாருங்க.
நாங்கள் இந்த நேரத்தில் அரசியல் பேச விரும்பல, ஆனால் ஆதங்கத்தை கட்டுப்படுத்தவும் முடியல. மக்கள் அவ்வளவு தூரம் துன்பத்துல கிடக்கிறான். சாலை துண்டிச்சு, மின்சாரம் துண்டிச்சு, மக்களுடைய தொடர்பு துண்டிச்சு, ஊடகம் துண்டிச்சு, ஏதோ ஏதோ எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. ஒரு நாள் நாலு நாள் மழை வெள்ளம் வந்துச்சு, மழை வந்துச்சு, அதெல்லாம் கடல்ல கலந்துருச்சு, மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. தயவு செய்து உங்களை வாழ வைக்கக்கூடிய கிராமவாசிகளை ஊடகங்கள் நூக்கன் கார்னர் கிராமம் கிராமமா போங்க. இங்க அத்தனை ஒன்றியத்திலையும் விசாரிச்சு பாருங்க உங்களுடைய ரிப்போர்ட்டர்ஸ, எது இன்டீரியர் கிராமம்னு போருங்க. அடுத்து அதாவது ஒரு ஊர்ல இருந்து அடுத்த ஊருக்கு போகக்கூடிய சாலை இல்லாத கிராமங்கள் இங்க இருக்குது. இங்க ஒரு ஊர் இருந்ததான்னு தெரியாத அளவுக்கே சுவடின்றி கூட தண்ணியால் சூழப்பட்ட பகுதிகள் இன்னும் இருக்குது. தயவு செய்து ஆள போறான் தமிழன், விவசாயி சோறு போடுற தெய்வம் அப்படின்னு ஏதோ சோசியல் மீடியால பேசி கைதட்டு வாங்குறதும் லைக்ஸ் வாங்குறதும் மேடையில பேசி பாடி நடிச்சு கைதட்டு வாங்குறதும் அபிமானத்தை பெறுவது மட்டும் அல்ல உங்களுடைய பணி, உங்களுடைய கடமை. அந்த விவசாயிகள் நிஜமாவே உயிரை காப்பாத்தி அடுத்த நேர உணவுக்கு கூட, உங்களுக்கெல்லாம் உணவு போடுற விவசாயின்னு சொல்லக்கூடியவன் அடுத்த நேர உணவுக்கு யாராவது வருவாங்களான்னு கையேந்தக்கூடிய சூழலில் நூற்றுக்கணக்கான கிராமங்கள்ல வாழ்றான். வாழ்றதே கொடுமைங்கிற அளவுக்கு வாழ்றான். இன்னொருத்தவங்கள்ட்ட கை அழுது, நல்லா தெரிஞ்சுங்க, அவன் சோறு வாங்கும் பொழுது அழுதுகிட்டே தான் வாங்குறான். எத்தனை பேருக்கு நான் போட்டிருப்பேன், எத்தனை தூரம் ஏன் விவசாயம் எத்தனை ஏக்கர்ல நான் விளைவிச்சிருப்பேன் அப்படின்னு கையேந்து பொழுது அந்த சாப்பாடை வாங்கும் பொழுது கண்ணீரோட தான் வாங்குறான். இந்த இந்த நகர நகர வாசத்தோட நகரத்துக்கு மட்டும்தான் எங்கள் ஊடகம் வேலை செய்யும், நகரத்துக்கு மட்டும்தான் எங்கள் மேயர்கள் போட்டோவுக்கு நிப்பாங்க, எங்களுடைய கவுன்சிலர்கள் போட்டோக்கு நிப்பாங்க, சேர்மன்ஸ் போட்டோக்கு நிப்பாங்க, விடியாமஞ்சி முதலமைச்சர் போய் நகரத்துல மட்டும்தான் வீடியோ கால்ல பேசுவாருன்னு இல்லாம இந்த நாடகம் பண்ணாம பம்மாத்து பண்ணாம உணர்வு பூர்வமா ஆத்மார்த்தமா ஒரு வாரமாவது இந்த அரசு இயந்திரத்தை ஆத்மார்த்தமா வேலை செய்ய சொல்லுங்க. விவசாயிகளின் சாபம் உங்களை மட்டும் இல்ல, உங்க தலைமுறையே ஆட்டி படைச்சிரும். இதில் அரசியல் பேச விரும்பலன்னு மீண்டும் மீண்டும் சொல்றோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆத்மார்த்தமா உளப்பூர்வமா நகரத்தை வந்து பாருங்க, நகரத்தை பாருங்க, கிராமத்தை பாருங்க, ஒவ்வொரு சாலைகளும் எவ்வளவு தூரம் டேமேஜ் ஆகி கிடக்குது, ஒவ்வொரு பாலங்கள் உடைஞ்சு போச்சு. இதே வெள்ளம் சென்னையில் வந்திருந்தால் சென்னை இந்நேரம் நீருக்குள் மூழ்கி அழுந்திருக்குங்க. ஏதோ இங்க வந்ததுனால ஏதோ அந்த நீர்ப்பாங்கு ஆரம்பத்துல இருந்தே விவசாயிகள் தங்களை தாங்களே ஏதோ வந்து அந்த வடிவமைச்சுக்கிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூலமா அப்படியே தண்ணி அங்கங்க வடிஞ்சு ஏதோ நிறைஞ்சு வடிஞ்சிருச்சு, ஏதோ உயிரை காப்பாத்திட்டாங்க. புரியுதுங்களா? நமக்கு நாமேங்கிற ஒரு திட்ட திட்ட திட்டத்தை போட்டு மக்களை நமக்கு நாம தான் காப்பாத்திக்கணுங்கிற சூழல்ல தள்ளாம அரசு எந்திரம் முழுவீச்சோட கிராமம் வரைக்கும் ஆத்மார்த்தம் போய் செய்யறதுக்கு ஊடகங்கள் உங்கள் புறம் இருக்கக்கூடிய அழுத்தங்களை கொடுக்கணும். இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு, இங்க பாருங்க, இந்த மக்கள் வந்து இங்க ஆடு மாடை இழந்துகிட்டு மக்கள் தவிச்சிட்டு இருக்கிறாங்க, இன்னும் இந்த கிராமத்துல தண்ணி நிக்குதுன்னு ஊடகங்கள் களத்துல இறங்கணும். ஏதோ தலைநகரத்துல மட்டும்தான் நாங்க வந்து அட்டென்ஷனா இருப்போம், தலைநகரத்துல மட்டும்தான் யூடியூப் சேனல்காரன்லாம் ரன் பண்ணுவோம், தலைநகரத்துல மட்டும்தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து நாங்க ரன் பண்ணுவோம், பிளே பண்ணுவோம்னு எல்லாம் இல்லாம தயவு செய்து ஒரு வண்டியை பிடிச்சு ஒரு கார் எடுத்துட்டு உங்க புலனாய்வு புலிகள் எல்லாம் தயவு செய்து இங்க கிராமத்துக்கு வாங்க. இது ஒரு ரிக்வஸ்ட் தான், அரசியல் கிடையாது. பிளீஸ்.